ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் முருகன் இந்த kanthanin arul vakku. நம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கப் போகிறது. வேலுண்டு வினை இல்லை என்பார்கள். என் கையில் இருக்கும் வேலையே நீ தொட்டு இருக்கிறாய். என் அருளும் என் ஆசியும் உனக்கு பரிபூரணமாக இருப்பதனால்தான் இன்று இந்த காணொளியை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எத்தனையோ முறை உன்னை காண வந்திருந்தேன். ஆனால் உன் கவனக்குறைவால் என்னை நிராகரித்திருக்கிறாய். ஆனால் இன்று என் குழந்தையானது உன் அப்பன் முருகனின் வாக்கினை கேட்க வேண்டும் என்று என் கட்டாயத்தில் இன்று நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். என்னை வேண்டும் பொழுதெல்லாம் உன் மனதில் ஏதோ ஒரு சின்ன கவலை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணமே இன்றி உன் மனதில் அந்த வருத்தம் இருக்கிறது. நீ யாருக்கும் கெடுதல் நினைத்ததில்லை. ஆனால் உன்னை கஷ்டப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்தால் தப்பு, அவர்கள் செய்தால் அதற்கு ஒரு காரணமும் அர்த்தமும் இருக்கிறது. அதே தெரியாமல் நீ ஒரு சிறிய தவறு செய்தாயானாலும் அதை பெரிய பழிபாவம் குத்தம் செய்தது போல் உன்னை வாட்டி வதக்கி எடுக்கிறார்கள். உண்மைதானே? உண்மை என்றால் உண்மை முருகா என்று நீ பதிவிடு. உன் மன வலிகள் அத்தனையும் நீங்க நான் வழிவகை செய்கிறேன். இது உன் அப்பன் kanthanin arul vakku, உன் அப்பன் கந்தனின் சத்திய வாக்கு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு குறையில்லை. இந்த கந்தன் இருக்க உன் மனதில் இனி எந்த சூழ்நிலையிலும் கவலை இல்லை. நம்பிக்கையோடு இரு. குறை சொல்கின்ற வாய் குறை சொல்லி கொண்டுதான் இருக்கும். அவர்கள் உன்னை காயப்படுத்துவதற்காகவே அவ்வாறு பேசுகிறார்கள். அவர்களின் பேச்சுக்கு நீ நின்று பதில் சொல்லி கொண்டு இருந்தால் உன் மனம்தான் வேதனை அடையும். சூரியனை பார்த்து நாய் குலைத்தால் பதிலுக்கு சூரியன் குலைக்க ஆரம்பித்தால் அந்த சூரியனின் மதிப்புக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? அது குலைத்தால் குலைத்துவிட்டு போகட்டும் என்று சூரியன் அது வேலையை தான் பார்க்கும். அதே போலதான் என் அன்பு குழந்தையே, உன் மனதளவில் நீ உயர்வானவன். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதவர், யாருக்கும் கெடுதல் நினைக்காத ஒரு நல்லுள்ளம் கொண்டவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை ஒருவர் குறை சொல்கிறார் என்றால் அவர்கள் மனமும் அவர்கள் எண்ணமும் குறைவாக இருக்கும். அது அழுக்கு படிந்து இருக்கும். அதுக்கு சமமாக நீயும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தை எப்படி என்று என் அப்பன் முருகனுக்கு நன்றாக தெரியும் என்று நீ நினைத்துக்கொள்.
உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் அனைத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அதை செய்ய உன் அப்பன் முருகன் உனக்கு வழித்துணையாக இருப்பேன். இந்த காணொளியை இந்த நிமிடம் நீ கேட்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் இந்த நிமிடத்தில் இருந்து நல்லது நடக்கப் போகிறது என்றே அர்த்தம். சின்ன சின்ன தடங்கள் வரலாம், அத்தனையும் தாண்டி செல். உனக்கு துணையாகவும் உனக்கு பக்க பலமாகவும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். உன்னை தவறாக புரிந்து கொண்டு உன்னை தப்பாக பேசியவருக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அந்த பதிலை உன் செயலில் காட்டு. இவர்களை நாம் பேசித்ததும் இவரை நாம் பகைத்ததும் எவ்வளவு பெரிய தப்பு என்று அவளுக்கு நீ புரியவை. உன் செயல்கள் மூலம் அதை நீ உணர்த்து. அதுதான் புத்திசாலித்தனமே தவிர அதை விட்டுவிட்டு அவரிடம் சரிக்கு சமமாக உன் மனதை காயப்படுத்தாதே. அவரிடம் போய் உன்னை பற்றி சொல்வதனால் எந்த மாற்றமும் நிகழப்போவதில்லை. அது ஒரு கல்நெஞ்ச கொண்ட மனிதனாகும். அதனிடம் போய் உன் கவலையவும் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தையும் கூறுவதில் எந்த பலனும் இல்லை. அதே போலதான் என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கும் காயங்களை உன் அப்பன் முருகனிடம் கூறு. இவர்கள் நம்மிடம் நல்லா பேசுகிறார்கள், நம் மீது அக்கறை கொண்டு இருக்கிறார்கள், இவர்களிடம் கூறினால் நம் மன வலி கொஞ்சம் குறையும் என்று ஒருபோதும் தப்பு கணக்கு போட்டு விடாதே. உன்னிடம் நல்ல விதமாக பேசுவதை வைத்து அவர்களை வெளுத்ததெல்லாம் பால் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னிடம் நல்ல விதமாக பேசிக்கொண்டு உன் மனதில் இருக்கும் வலிகளையும் ரகசியத்தையும் வாங்கி கொண்டு உனக்கு பின்னால் உன்னை பற்றியே புறம் பேசுகிறார்கள். நீ ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாய், ஆனால் அந்த ஒரு விஷயத்தை 9 விஷயமாக மாற்றி அவர்கள் மற்றவரிடம் சொல்லி கேலியும் கிண்டலும் செய்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் உன்னுடன் இருக்கிறார். அது உன் அப்பன் முருகனுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இன்று இந்த தகவலை உன்னிடம் கூறவே உன் அப்பன் முருகன் நான் வந்திருக்கிறேன். அவர் செய்யும் தவறுக்கான தண்டனையை அவர் நிச்சயம் அனுபவிப்பார். அதையும் நீ பார்க்கத்தான் போகிறாய். அவர் யாராக இருக்கும், எதற்கு அப்படி செய்கிறார் என்று ஒரு கணப்பொழுது கூட உன் மனதில் யோசிக்காதே. தப்பு செய்பவர்கள் காலத்தின் பிடியிலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. அவர்கள் செய்யும் தவறுக்கான தண்டனையை நிச்சயம் அனுபவிப்பார்கள். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஏதேனும் சிறு சிறு கவலைகள் இருந்தால் அது அத்தனையும் உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான சில அறிகுறியாக நீ எடுத்துக்கொள். பிரச்சனை கவலை வந்தால் அதற்கு மூல காரணம் யாரு, மூலதனம் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பி, அதை சரி செய்ய ஆரம்பி.
அந்த சரி செய்தலே உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டுட்டு வரும். இது உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் மன நிம்மதி அடைவதற்காக கூறும் வழி. அந்த வழியிலே நீ நடைபாதையை உருவாக்கு, அதிலே நீ நடந்து செல். நிச்சயம் உன் மகிழ்ச்சியை இன்னொருவரால் பாதிப்பு ஏற்படுத்த அனுமதிக்காதே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதும் நீ நிம்மதியாக இருப்பதும் உன் கையில்தான் இருக்கிறது. மற்றவர்களிடம் அதை ஒப்படைக்காதே. அவர்களால் நான் நல்லா இருப்பேன், அவர்கள்தான் எனக்கு எல்லாமே என்று ஒருபோதும் எண்ணாதே. உன்னுடன் கடைசி வரை வருவது உன் உடம்பு, உன் ஆன்மா, உன் தர்மம், உன் புண்ணியம், உன் பாவம், இது அனைத்தும் தான். முடிந்த அளவுக்கு உன்னை நன்றாக பார்த்துக்கொள், உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உன் சுய கௌரவத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நீ பார்த்துக்கொள். மீதி அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நான் பார்த்து கொள்வேன். வாழ்க்கையில் பணம் முக்கியம்தான், ஆனால் பணம் மட்டும் முக்கியம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் உன் மனசில் பதிச்சுக்கோ. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ உதவி பண்ணு. ஆனால் என் அன்பு குழந்தையே, தனக்கு போவதான் தானமும் தர்மமும் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீ இருப்பது கலியுகம், அதனை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். உன் அப்பன் முருகன் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன், நம்பிக்கையோடு இரு. இப்போ நான் இந்த வார்த்தைகளெல்லாம் கூறுகிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதிலிருந்து நீ சற்று கவனமாக இருப்பதற்கும் நீ கொஞ்சம் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பதற்காகவுமே உன் அப்பன் முருகன் நான் கூறுகிறேன். என் வாக்கினை நீ ஏற்றுக்கொள்வாய் என்றால் ஏற்றுக்கொள்வேன் முருகா என்று நீ பதிவிடு. இந்த முருகனின் அருள் உனக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த முருகன் உன்னுடனே இருப்பதை உனக்கு உணர்வுகள் மூலம் நிச்சயம் நான் உணர்த்துவேன். இது உன் அப்பன் kanthanin arul vakku, சத்திய வாக்கு. அதற்கு முதல் அறிகுறியே இன்று இந்த காணொளியை நீ கேட்டுக்கொண்டிருப்பது. நீ நகர்த்து தள்ளி செல்லிவிட்டு போயிருந்திருக்கலாம், ஆனால் நீ இந்த நிமிடம் வரை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் என்றால் அது என் அருளும் ஆசியும் இருப்பதனால்தான். இதுவரை நான் கூறிய அனைத்து வார்த்தைகளையும் உன் மனதில் நிறுத்திக்கொள். நீ மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்றால் முதலில் யாரையும் சார்ந்து வாழாதே. ஒரு சின்ன விஷயத்திற்கு கூட இன்னொருவரை எதிர்பார்த்து நிற்காதே. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம்.